ஜிம்பாப்வேவுக்கு எதிராக மூன்றாவது T twenty match India win பண்ணிட்டாங்க ப்ரோ. அதெல்லாம் ஓகே தான், ஓகே கைஸ் என்று தான் சொல்லணும். இந்த நிலையில் வந்துட்டு அதாவது இந்திய ஃபேன்ஸ் ஆள் மனசுல இருந்ததை வெளிப்படையாக கக்கியிருக்காருங்க. தைரியமாக அவர் பேட்டிங்க்கு தகுந்த மாதிரி தில்லா பேசியிருக்காரு என்று சொல்லலாம். ரிங்கு சிங் இவன் வந்துட்டு ஒரு சரியான கேப்டன் இல்லை, அதாவது ஒரு முட்டாள் கூட கிரிக்கெட் தெரியாதவங்க கூட இந்த மாதிரி கேப்டன்சி பண்ண மாட்டான்னு வெளிப்படையாக அவரோட கருத்தை வந்துட்டு ரிங்கு சிங் பதிவு பண்ணியிருக்கிறதா ஒரு முக்கியமான செய்தி வந்துருக்குங்க. ஜிம்பாப்வேவோட ஜெயிக்கிறதெல்லாம் மேட்ரு கிடையாதுன்னு வைங்களேன். பட் முதல் மேட்ச் அவங்க பயம் காட்டினாங்க. ஆனால் அடுத்த ரெண்டு மேட்ச் வந்துட்டு செம்மையாக ஓவர் கம் பண்ணி இந்தியா ஈஸியாக வின் பண்ணாங்க. முதல் பேட் பண்ண இந்தியா நூற்றி எண்பத்தி ரெண்டு டார்கெட் செட் பண்ணாங்கன்னு வைங்களேன். இங்கே தான் ஒரு மிக மிகப்பெரிய எரார் நடந்ததுங்க. அது குறித்து தான் வந்துட்டு ரிங்கு சிங் பேசியிருக்காரு. அதாவது உங்களுக்கே தெரியுங்க, அபிஷேக் சர்மாவை பார்த்து ஆஸ்திரேலியா முன்னாள் இன்னாள் வீரர்கள் பேட் கமின்ஸே என்ன சொன்னாங்கன்னா, அடுத்து பத்தாண்டு எதிரணிகளை டாம் எதிரணி பவுலர்களை டாமினேட் பண்ண போகிற ஒரே பேட்ஸ்மேன் இவர் தான், தொடக்க வீரராய் இவரை மட்டும் இறக்கி விட்டுருங்க, மிஸ்ஸே பண்ணிடாதீங்க, டெஃபினட்டாக டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை ஃபிஃப்டி ஓவர் வேர்ல்டு கப்பே வின் பண்ணி கொடுத்துருவாரு. செம்ம பேட்ஸ்மேன், குறிப்பாக லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன், ஓகேவா. இப்படி எல்லாரும் புகழ்ந்து பாடும்போது இவனை அழிச்சிடணும், இல்லாட்டினா இவன் முன்னாடி வந்தானா நம்ம லைஃப் அழிச்சு போடுவான்னு செல்ஃபிஸாக ஒரு கேப்டன் செல்ஃபிஸாக இருந்தான்னு வைங்க, அந்த டீமே அழிஞ்சிரும். உதாரணத்துக்கு பாகிஸ்தான் சொல்லலாம். இன்னைக்கு செல்ஃபிஸ் மூவ் பண்ணாருங்க. இதை தான் வெளிப்படையாக ரிங்கு சிங் சொல்லியிருக்காரு. அபிஷேக் சர்மா எந்த குத்தமும் பண்ணல, ஆனால் குத்தம் பண்ணது பூரா shubman gill பைய தான். ரெண்டு மேட்ச் சரியாக விளையாடல. இந்த மேட்சும் பார்த்தீங்கன்னா முக்காவாசி பால தின்னுட்டா அறுபத்தி எட்டு ரன். அபிஷேக் சர்மாவும் சம்மந்தமே இல்லாமல் ஒன் டவுன் இறக்கி விடுறாருங்க. அபிஷேக் சர்மா அந்த ஸ்லாட்டே கிடையாது, எந்த தருணத்திலையும் அவர் இறங்குனது கிடையாதுங்க. shubman கில்லாவது கொஞ்சம் கீழே வந்து விளையாண்டுருக்காரு. உண்மையிலேயே கில்லு வந்துட்டு ஓடிஐ ஃபார்மேட்டுக்கு செட் ஆனவர்னு வைங்களேன், ஓடிஐ டெஸ்ட் ஃபார்மேட்டுக்கு. ஆனால் டி டுவெண்ட்டி ஃபார்மேட் செட் ஆக மாட்டாருங்க. அவர் மேலே இருக்கிற மைனஸை, அதாவது நம்ம இடத்த காலி பண்ணிடுவான்னு சொல்லிட்டு அபிஷேக் சர்மாவை இன்னைக்கு தள்ளி விட்டார். அவர் ஒரு ஆள் அழிச்சார் இல்லையா. அடுத்து செகண்ட் மூவ் என்னன்னா, முதல் பிளேயிங் லெவனே போய் பாருங்களேன், நாலே நாலு பவுலரை வச்சு தாங்க கில்லு ரொட்டேட் பண்ணுறாரு. இதையும் வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஒரு ஒரு பிளேயிங் லெவனில் வந்துட்டு பவுலரோட பங்களிப்பு மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட். குறிப்பாக டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டில் ஒரு அஞ்சு பவுலராவது இருக்கணும் என்று நம்ம கமெண்டேட்டர் உள்பட அட் சேம் டைம் பார்த்தீங்கன்னா ரிங்கு சிங்கே வெளிப்படையாக பேசியிருக்காரு. ஏகப்பட்ட ஓட்டம் இருக்குது இவர் கேப்டன்சியில், ஒரு சின்ன பையன் மாதிரி பண்ணுறாரு. எங்களுக்கே இவரோட கேப்டன்சியில் விளையாடும் போது ஷாக்கிங்காக இருக்குது. அதே மாதிரி பதினெட்டாவது ஓவர் கில்லு பாலை தின்னுட்டு அவுட் ஆகிட்டாருங்க. பதினெட்டாவது ஓவரில் யாருங்க வருவா? ஒரு குழந்தை கூட கேட்டால் சொல்லிடும். ரிங்கு சிங் இருக்காங்க, சிவம் துபே, சிவம் துபேவா அதுக்காண்டி தான் ஃபினிஷர் ரோல்ல இறக்கியிருக்காங்க. இவர் அவங்கெல்லாம் விட்டுட்டு அவங்க பிளேயிங் லெவலில் விளையாடுறாங்களா என்னன்னே தெரியாது போல இவருக்கு. சஞ்சு சாம்சனை சம்மந்தம் இல்லாமல் ஃபினிஷர் ரோல்ல இறக்கி விடுறானுங்க. இந்த கில்லு கில்லா உடஞ்சி போன பல்லான்னு தெரியலங்க. உண்மையிலேயே அந்த மண்டையில மூளை இருக்கா இல்லை மடமுட்டி மண் இருக்கான்னு தெரியல. சம்மந்தமே இல்லாமல் சஞ்சு சாம்சன் சஞ்சு சாம்சன்னா ஃபினிஷர் ரோல்ல இறங்குனதே கிடையாதுங்க. அவர் வந்து திணற திணறன்னு திணற என்ன சொல்றது, ஃபினிஷர் பேட்ஸ்மேன் கிடையாது, ஓகேவா. சஞ்சு சாம்சன் ஒன் டவுனு, அப்படி இல்லைன்னா ஓப்பன் ஓப்பனர் பேட்ஸ்மேன் அவர். அவரை சம்மந்தம் இல்லாமல் இறக்கி விட்டு இப்படி ஏகப்பட்ட எரார் இருக்கு. களத்தில் ஒரு சுயநலமாக செயல்படுறாரு. இது சின்ன டீம்னால ஈஸியாக பவுலர்ஸ்கள் வந்துட்டு ஓவர் கம் பண்ணி வின் பண்ணிடுறாங்க. ஆனால் பெரிய டீமுக்கு எதிராக இவர் பண்ணுற தவ இவர் பண்ணுற மிஸ்டேக்லாம் வந்துட்டு மிகப்பெரிய லெவலில் என்ன சொல்கிறது பிரதிபலிக்கும் என்று வெளிப்படையாக பேசியிருக்காங்க. கேப்டனுக்கு இவர் சரியான ஆள் கிடையாது. ஹர்திக் பாண்டியா கேப்டன்ஷிப் பண்ணாத பட்சத்தில் அடுத்து Ruturaj Gaikwad சரியான கேப்டனாக இருப்பார், இல்லை வேற ஆளை ஷிஃப்ட் பண்ணுறது பெஸ்ட்டுன்னு வெளிப்படையாக இவர் மட்டும் சொல்லலைங்க Rinku Singh. At same time பார்த்தீங்கன்னா கமெண்டேட்டர் இந்த இந்த மேட்ச் கமெண்டேட்டர் அனைவருமே வந்துட்டு இவன் என்னையா களத்தில் பண்ணுறான், இவன் உண்மையிலேயே கேப்டன் ஆயா கிரிக்கெட்டர் ஆயா அந்த மாதிரி தாங்க அவங்களோட டாக் இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. shubman gill ஒரு சுயநலவாதி, இளம் பிளேயர்களை வந்துட்டு அழிச்சிருவார், கேப்டன் வந்துட்டு சுயநலமாக இருந்தால் அந்த டீமுக்கே ஆபத்து என்று ரிங்கு சிங் பேசியிருக்காருங்க. இது பற்றி உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. அவர் சொல்றது சரியா? கமெண்டை டைப் பண்ணி விடுங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளீட் பண்ணுறாங்க.